இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கல்யாணபூர் சிவ்லி பகுதியை சேர்ந்தவர் ரிஷப் திவாரி. இவருக்கு இருபத்தி ஒன்பது வயது ஆகிறது. இவருடைய மனைவியின் பெயர் சப்னா. கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நண்பர் மணிஷுடன் சகர்பூரில் நடைபெற்ற ஒரு கல்யாணத்துக்கு திவாரி சென்றிருந்தார். கல்யாணத்தை முடித்துக்கொண்டு டூ வீலரில் வீட்டுக்கு திவாரி திரும்பி வந்து கொண்டிருந்தார். அப்போது திவாரியை யாரோ ஒரு மர்ம நபர் திடீரென தாக்கினார். அவர் யார் என்று அடையாளம் தெரியவில்லை. அந்த கொலைவெறி தாக்குதலில் திவாரி இரத்த வெள்ளத்தில் கீழே சுருண்டு விழுந்தார். பிறகு அங்கிருந்த பொதுமக்கள் திவாரியை மீட்டு ஸ்வரூப் நகரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஆபத்தான நிலைமையில் இருந்தாலும் தீவிரமான சிகிச்சை தரப்பட்டதை அடுத்து அவர் உயிர் பிழைத்தார். அதன் பிறகு கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி திவாரி வீட்டுக்கு வந்துவிட்டார். பிறகு இரண்டாவது நாளே, அதாவது டிசம்பர் மூணாம் தேதியே மறுபடியும் திவாரிக்கு உடம்பு சரியில்லாமல் போய்விட்டது. அவர் மறுபடியும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் இந்த முறை அவரை காப்பாற்ற முடியவில்லை. பரிதாபமாக இறந்துவிட்டார். இதனையடுத்து அவருடைய உடல் போஸ்ட்மார்ட்டம் செய்ய அனுப்பி வைக்கப்பட்டது. போலீசாரும் திவாரி இறந்தது குறித்து விசாரணையை தொடங்கினார்கள். அந்த விசாரணையில் வெளியான தகவலை கேட்டு போலீசார் அதிர்ந்து போனார்கள். திவாரி தாக்கப்பட்ட அதே நாளில் அதே இடத்தில் செல்போன் நம்பர்களை ஆராய்ந்தனர். அப்போது சந்தேகத்துக்கு இடமான செல்போன் பேச்சுக்களை போலீசார் ஆய்வு செய்தனர். தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த இடத்திலிருந்து ராஜுகுப்தா என்பவர் நிறைய போன்களை செய்துள்ளார் என்பது தெரிய வந்தது. அந்த போன்களை அவர் யாருக்கு செய்தார் என்கின்ற விசாரணையை தொடங்கினார்கள். எல்லா போன் கால்களும் திவாரியினுடைய மனைவி சப்னாவுக்கு வந்துள்ளதை கண்டுபிடித்தனர். பிறகு சப்னாவுக்கு வந்த போன் கால்களை போலீசார் ஆய்வு செய்த போது ராஜுவுக்கும் சப்னாவுக்கும் இடையேயான கள்ளக்காதல் அம்பலமானது. இறந்து போன திவாரி மிகப்பெரிய பணக்காரராம். நிறைய சொத்துக்களை வைத்திருக்கிறாராம். அந்த சொத்துக்களை அடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த கள்ளக்காதல் ஜோடி திட்டமிட்டிருக்கிறார்கள். கணவனை கொல்வதைத் தவிர வேறு வழியில்லை என்று சப்னா முடிவு செய்துள்ளார். கடந்த சில மாதங்களாகவே பாலில் ஏதேதோ மருந்துகளையும் கலந்து கொடுத்து வந்திருக்கிறார் சப்னா. அதில் எதுவுமே பலனளிக்காத காரணத்தினால்தான் கூலிப்படையை தயார் செய்தார் சப்னா. இதற்காக நியமிக்கப்பட்டவர்கள்தான் சிட்டு. கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி திவாரி மீது தாக்குதல் நடத்தியது இந்த சிட்டு என்பவர்தான். ஆனால் திவாரி அதிலிருந்து தப்பிவிட்டார். டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்த கணவனை பார்த்ததுமே அதிர்ந்து போனாராம் சப்னா. அதனால் அவரை கொலை செய்ய அடுத்த பிளானை கையில் எடுத்துள்ளார். மெடிக்கல் ஷாப்புக்கு சென்று நிறைய தூக்க மாத்திரைகளை வாங்கி வந்துள்ளார். திவாரி சிகிச்சையிலிருந்து வந்துள்ளதால் பேஷண்ட் என்பதை சொல்லி தூக்க மாத்திரைகளை கேட்டு வாங்கியுள்ளார். அந்த மாத்திரைகளை பாலில் கலந்து திவாரிக்கு கொடுத்துள்ளார். ஒருவேளை இந்த முயற்சியிலும் தோல்வியடைந்தால் வேறு ஒரு ஐடியாவையும் யோசித்து வைத்திருந்தாராம். அது மட்டுமல்ல, எப்படி கொலை செய்ய வேண்டும் என்பதற்காகவே நிறைய கிரைம் சீரியல்களை பார்த்து வந்திருக்கிறார் என்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. இப்போதைக்கு சப்னா, ராஜு, சிட்டு ஆகிய மூன்று பேரும் ஜெயிலில் இருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் வேறு யாருக்கும் தொடர்பு இருக்கிறதா என்பதையும் போலீசார் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதில் என்ன ஒரு கொடுமை என்றால், இறந்து போற திவாரிக்கு மனைவி மீது அவ்வளவு பிரியமாம். ஒவ்வொரு முறையும் உயிர் பிழைத்த போதெல்லாம் கூட மனைவி மீது அவருக்கு கடைசி வரை சந்தேகமே வரவில்லையாம். அதனால்தான் அவர்தான் தன்னை கொன்றார் என்பதே தெரியாமல் அவர் இறந்துவிட்டார். இந்த விசாரணையில் இன்னொரு தகவலும் வெளியாகியிருக்கிறது. திவாரியை கொலை செய்ய சிட்டு என்பவரை சப்னா ஏற்பாடு செய்திருந்த நிலைமையில் அன்றைய தினமே கொலைவெறி தாக்குதலும் நடத்தப்பட்டது. திவாரி இரத்த வெள்ளத்தில் சுருண்டு ரோட்டில் விழுந்ததுமே வேலை முடிந்தது என்று சப்னாவுக்கு மெசேஜ் அனுப்பினாராம் ராஜு. இந்த மெசேஜ் தான் போலீசாருக்கு விசாரணையில் உறுதுணையாகவும் சப்னாவிடமும் விசாரணை நடத்த முக்கிய காரணமாகவும் இருந்திருக்கிறது. ஓவர் டோஸ் மருந்துகளை நிறைய கொடுக்கப்பட்டதாலேயே திவாரியினுடைய உயிர் பிரிந்ததாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வந்திருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.